ஐயோ ஊர் ஒன்று கூடிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த பிரியங்கா அண்ட் மணிமேகலை இஷ்யூ வேற ஒரு கோணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா தான் வந்து எதுவுமே கிடையாது, இது வந்து சும்மா மணிமேகலை வந்து ஒரு பொறாமையில் பண்ண ஒரு விஷயம், அவங்க தப்பே பண்ணல, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க நிறைய பேர் வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட வரிசையாக வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் கொடி தூக்கி வேற லெவலில் வந்து பிரச்சாரம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ரிவ்யூவராக இருக்கக்கூடிய ரவீந்தர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்து பேசுகிறாப்புல, இந்த மாதிரி என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து நிறைய பேர் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன என்ன டீட்டெயில், அமீர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு, நிரூப் ரியாக்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் மீண்டும் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க இந்த இஷ்யூக்கு அப்படிங்கிறதையும் அதையும் பேச போகிறோம். அடுத்து Bigg Boss eight Tamil இந்த வட்டம் இருக்காப்பா, எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய ஆட்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட்டோட நான் வந்திருக்கேன். ஸோ மொத்தமாக இவ்வளோ டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வரிசையாக பிரியங்கா அண்ட் மணிமேகலை டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் ஊரே கொண்டாடிட்டு இருந்துச்சு. அடுத்து திடீர்னு என்ன ஆச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு பிரியங்கா ஆதரவாளர்கள் உள்ளே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து என்ன இந்த பொண்ணை தப்பாக பேசுகிறீங்க, வார்த்தைகள் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அக்செப்டட். ஏன்னா நிறையா பேர் வந்து ரொம்ப ஓவராக வந்து பேசியிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய பர்சனல் பற்றி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஓகேங்களா. அவங்க எப்படி அவங்க ஹோஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி பேசிட்டு போனால் பரவாயில்ல. பட் அவங்க பர்சனல் லைஃப் எடுத்துகிட்டு போய் அவங்க அப்படி பேசியிருக்காங்கன்ற மாதிரிலாம் கொண்டு போனது அவுட் ஆஃப் the box தான். பட் இருந்தாலும் அதனால் ஆதரவாக ஒரு ஒருத்தவங்க வந்து வந்தாங்க. ஸோ அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு நேற்று சக்கிலா இறங்குறாங்க, பாவனி இறங்குறாங்க, அந்த மாதிரி சப்போர்ட்டிங்காக வந்து போடுறாங்க. அப்புறம் இன்டர்வியூஸ் வராங்க, குறைஷி வந்து வீடியோ பண்ணுறாரு, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து திடீர்னு இன்னைக்கு காலங்காத்தால சரி யாருப்பா இன்னைக்கு பார்ப்போம், இன்னைக்கு கோட்டா யார் அப்படின்னு சொல்லி திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எடுத்தவொடனே மணிமேகலைக்கு ஆதரவாக ஒரு குறும்படம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னடா அது அப்படின்ற மாதிரி உள்ளே திறந்து போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த குறும்படத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். அதாவது இப்போ குக்வித் கோமாளிலேருந்து எலிமினேட்டட் கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து இருந்தாங்கல்ல, அவங்க மொதல் போகும் பொழுது ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் பேசுகிறதுக்கு முன்னாடி யார் முத பேசணும், அவங்க பேசி முடித்தோடனே, அதாவது அவங்களுக்கான ஒரு உரை கொடுக்கப்படுது, அவங்க பேசுகிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து இந்த ஷோக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், but it's okay, I am eliminated, I am leaving the show அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்கல்ல. பேசிட்டு டக்குன்னு கொஞ்சம் மௌனம் சம்மதிக்கிறாங்க. அதுக்கடுத்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ மக்களே அப்படின்ற மாதிரி பிரியங்கா தேஷ்பாண்டேயோடைய குரல் தான் வந்து மேலே வருது.
நான் என்ன கேட்குறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறப்ப அடுத்த ஒரு நிலைமையில் அடுத்து வந்து ஆங்கர் தான் வந்து உள்ளே வரணும். ரக்ஷன் ஆர் மணிமேகலை உள்ளே வரணும். பட் அவங்க ரெண்டு பேரும் வராமல் இவங்க ஏன் உள்ளே வராங்க அப்படின்றது தான் மணிமேகலைக்கு வந்து ட்ரிகரிங் பாயிண்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தோணுது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலிமினேஷன் எடுத்து பாருங்கள். இன்றைக்கி நான் பார்த்தேன், அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த எபிசோடில் ஒரு ஒரு எலிமினேஷனாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் ஜோயா எலிமினேஷன்லேயும் முதல் பேசுனது பிரியங்கா தான். நம்ம இவர் ஸ்ரீகாந்த் தேவா எலிமினேஷன் அப்பயும் வந்து அவங்க தான் வந்து பேசினாங்க. பூஜா வெங்கட் அவங்களுக்கு அவங்க தான் பேசினாங்க. அதனால தான் மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி கை தூக்கணும்னு. இல்லைங்க, நான் முதல் பேசிக்கிறேன், ஆங்கராக என் வேலையை பார்க்க கொடுங்க, எனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசுனதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்றது தான் பாயிண்ட். சரியா? அதற்கு சம்பந்தமாக ஆதரவாக ஒரு குறும்படம் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது வந்து நம்ம சொல்லிட்டோம். அடுத்து இந்த பூஜா எலிமினேஷன் வரைக்கும் தான் பிரியங்கா பேசினாங்க. அதுக்கடுத்து மணிமேகலை வந்து திவ்யா துரைசாமி இதில் பேசியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து போர்ஷன் இருக்காது பிரியங்கா பேசுனதே. ஸோ இதை மீன் பண்ணி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? ஒரு ஒருத்தவங்களா சப்போர்ட்டிங்கில் வராங்கல்ல. இதில் நிரூப் தான் ரொம்ப ஹைலைட். அதாவது பிக் பாஸ் கேமுக்குள்ளே இவ வந்து பயங்கரமான ஆள், இவ புதைச்சி விட்ருவா, இவ வந்து உரிச்சு விட்ருவா, சாக்கடையில் விழுந்துருவ, செல்ஃபிஷ், ஈவில், ஈகிள், பூபில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு ஆ டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு அதோ எப்படா நீங்கள் பேசுவீங்க, ஆ டிமாண்ட் ரெஸ்பெக்ட், டிமாண்ட் ட்ரூத் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டுட்டு டாக்ஸிக்காக இருக்குங்க, நீங்கள் வந்து ரூத்லெஸ் ஈகிள்ஸ், your vultures அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. எங்க சரிங்க பார்த்து அடிக்கிற சொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நசுங்கி போயிட போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அடி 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 அப்படி அது அடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது கவுண்டமணி வந்து ஒரு பாட்டு பாடுவாப்பில், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கல்ல, பச்சை மனதீரத்து பாத்திரத்து செம்பு ஐயா நடந்து வச்சு நான் தெரியா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி தான் பட்டி கொத்தி பழத்து வரும் பால் கூடத்து சொம்பு ஐயா விஜய் டிவி காரங்கள் எல்லாம் தூக்குறாங்க சொம்பு அப்படின்ற மாதிரி நம்ம பாடிட்டு போக வேண்டியதுதான். ஏன்டா இவ்வளோ தூரம் வந்து வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான். சும்மா இந்த இஷ்யூ விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அவன் மறந்து அடுத்த இஷ்யூக்கு வந்து போயிடுவாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து தூக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. It's okay, but அவங்களுக்கு பிரியங்கா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் இஷ்யூவே என்ன அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் இது. ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். சரியா? அடுத்து முத நிரூப் பேசிட்டார் அந்த மாதிரி. அடுத்து வந்து நம்ம ஃபரீனா அசட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு கட்ஸ் கேர்ள் ஊ ஊ ஊன்ட்டாங்க. அடுத்து வந்து இப்போ கேட்டால் அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்னா, இல்லைம்மா நான் போட்டேன், ஆக்சுவலாக அது மணிமேகலைக்கு ஆதரவு நினச்சிங்களா? அது ஆதரவுன்னு சொல்ல முடியாது, ஆனால் மணிமேகலை வந்து ஒரு பெண் ஆங்கருக்கு எதிராக பேசும்போது நான் போட்டேன், இப்போ என்ன சொல்ல வரேன் ஆ அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படின்னு இருக்காங்க. ஏம்மா ஒன்று இப்படி ஆட்டு, இல்லை இப்படி ஆட்டு, ரெண்டுக்கும் ஆட்டினா எப்படிமா அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. ஆக்சுவலாக ஒரு விஷயம் டிசைட் பண்ணிட்டீங்க, ஆமாங்க கட்ஸு தான் பேசிடணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு பிரியங்கா அதை குரேசியை வளர்த்து விட்ருக்காங்க, டிஜே பிளாக்கை வளர்த்து விட்ருக்காங்க, பூஜா வளர்த்து விட்ருக்காங்க, இது என்ன எத்தனை அதெல்லாம் தெரியுமா எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் ஃபரினா அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஈயம் பூசுற மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். அடுத்து இன்னொருத்தர் வராரு பாருங்க, பிக் பாஸுக்குள்ளே போய் எதுக்கு போனேன் அப்படிங்கிறது தெரில, லவ் பண்ண போனேன் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லியிருந்தோம்ல அமீர். ம் ஆக்சுவலாக ரொம்ப ஒரு குட் ஒரு ஃபேமிலியாக வந்து இருந்தாங்க. ஆக்சுவலாக அஷ்ரஃப் அண்ட் ஐஷு இவங்களாம் ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்க. இப்போ அவங்களாம் வந்து மீட் பண்ணுறது இல்லைன்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது தெரில உண்மையா இல்லையான்ட்டு. ஆனால் அவர் வந்து என்னமோ யோக்கியம் மாதிரி நீங்களும் எப்படி அறிவில்லாமல் பேசுறீங்க, how can you know அப்படின்றாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு யாரா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கதையை சொல்கிறாப்புல. அதாவது கண்டஸ்டன்ஸ் வந்து திவ்யா துரைசாமியா, அதாவது ஒரே டெம்ப்ளேட் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. திவ்யா துரைசாமியை பேச விடாம பண்ணிட்டாங்க ஆச்சு வச்சுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து சொன்னாங்க, உள்ள இருக்கிறவங்க சொன்னாங்க அப்படின்றாரு. உள்ள இருக்கிறவங்க யார் சொன்னாங்க? திவ்யா துரைசாமி ஏற்கனவே அவுட்ரா, சரியா? அவங்க வந்து போயிட்டாங்க. அதாவது பூஜா வெங்கட் அந்த டைமில் சொல்கிறேன், அந்த அந்த திவ்யா துரைசாமி எலிமினேஷன் அப்போ பூஜா வெங்கட் காலி. ஆ அதுக்கடுத்து வேற யார் சொன்னா சகிலா. சகிலாமா அந்த வாரம் இல்லவே இல்லை. ஸோ அதுலேருந்தே தெரியுது இவனுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பிரியங்கா சொன்னாங்களா யாரும் பேசாதீங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னவங்களும் இவ்வளோ பேராக வந்து பேசுவீங்க? ஆ அவங்க தான் சொல்லிட்டுருக்காங்களா, அவங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் இருக்கணுமா இல்லையா? அப்போ என்ன சொல்லணும் நீங்கள்? பிரியங்கா இது உங்களை இஷ்யூ, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி மாகாபா மாதிரி முடிச்சுட்டு விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் அவங்க பண்ணல அப்படின்ற மாதிரி பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரில. Unless you don't know anything about Priyanka. அமீருக்கு நான் கேட்குறேன், உனக்கு மட்டும் எப்படி தெரியும் பிரியங்கா பற்றி இன்னும் டவுட்டு? நீ ஏன் அங்கே வந்து போகல அந்த செட்டுக்கு? அந்த நேரம் நினச்சி சொல்லி ஒருத்தன் கற்பனையாக சொல்கிறது தான் நீ வந்து உருட்டிட்டு கிடக்க. அப்புறம் எப்படி வீடியோ போடுறவன் வந்து அறிவில்லாதவன் சொல்கிற, அவங்களுக்குலாம் வேறு இது இல்லை அப்படின்ற மாதிரி எப்படி பேசலாம் நீ அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. ஸோ அது நீங்கள் அமீர் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க. அப்புறம் விஜய் டிவியில் இந்த ரியாலிட்டி ஷோக்கு விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆமாங்க, we have talent, we have respect, we have everything அப்படின்றாரு. ஆமாம், உங்களுக்கு மட்டும்தான் டேலண்ட் இருக்குடா விஜய் டிவி ஆர்டிஸ்ட், உங்களுக்கு மட்டும்தான் இதயம் இருக்குது, உங்களுக்கு மட்டும்தான் வந்து கண்ணீர்லாம் அழுவு வரும், உங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் ஓடுது, எங்களுக்குலாம் வந்து ஓடலை வெளியே, அதாவது மிச்சம் இருக்கவங்க எல்லாத்துக்குமே. ஏன்டா பச்சையாக தெரியுது, மிச்சம் எல்லா சேனல் கம்பேர் பண்ணும்போது விஜய் டிவி வந்து ஒரு விஜய் டிவி சார்ந்த ஆட்களை தான் எடுக்கிறாங்க. ஒரு காமனர்ஸோ ஒரு பொதுவாக ஒருத்தன் வந்து உள்ளே பங்கெடுக்கிறான்னா அது விஜய் டிவியில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்கிறது ஊருக்கே தெரியும். இவங்க என்னமோ வந்து நாங்களாக வந்து இது பண்ணுறோம், எங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னு. திறமை இருக்குது, எல்லாத்துக்கும் தான் இருக்குது, அதுக்காக எல்லாத்துக்கும் வாயை கொடுக்குறாங்க. ஆ அதை விட்டு அதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு பக்கம். அடுத்து மாகாப்பா ஏன் போடலை, அவர் வந்து வேறு ஏதாவது யோசிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருந்திருக்கலாம். நீங்களும் எதுக்கு எல்லாரும் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து தோணுது. அப்புறம் அனிதா சம்பத் வீடியோ அந்த இது போட்டது வந்து வெஞ்சன்ஸ் தான்.
அது கூட ஓகே தான். ஏன்னா ஒருத்தவங்களோட விஷயத்தில் இவங்க வந்து அவங்களுடைய பர்சனலில் வந்து விதைக்கிறது அப்படிங்கிறது கூட வெஞ்சன்ஸ் வச்சுக்கலாம், அது கூட நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் எப்படிலாம் வந்து பேசுகிறாங்கன்ட்டு. ஆக்சுவலாக அமீர் வந்து பிரியங்கா அமீர் உங்களுக்கே தெரியும் சீசன் ஃபைவ்ல என்னென்னலாம் பிரியங்கா பண்ணாங்க அமீர் பாவனிக்கு. ஸோ அதனால் அவர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி, அடுத்து நம்ம யார் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் நம்ம லிஸ்ட்லேயே இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ரவீந்தர். ஆனால் அது கேட்குற கேள்விலாம் பார்த்தீங்கன்னா ஏன் மறுப்பு தெரிவிக்கல? ஒரு ஆடியோ சர்க்குலேட் ஆயிருக்குல்ல, அந்த ஆடியோவை நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருந்தா அந்த ஃபேமிலியோட ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி. இருங்க இருங்க பிரதர் சார், ரவீந்தர் சார், பொறுமை, கொஞ்சம் ரொம்ப அப்படியே எமோஷன் ஆகுறீங்க. ஆக்சுவலாக என்னன்னா இதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, சரியா? இது அவங்க போஸ்ட் பண்ண வீடியோவோ இல்லை வெளியே சர்க்குலேட் ஆகுது அதே வீடியோவை பிரியங்கா சொல்ல வேண்டியதானே, இது என்னுடைய இது இல்லைன்ட்டு எதுக்கு வந்து பிரியங்கா அமைதியாக இருக்காங்கன்னு சொல்லி திருப்பி கேட்டோம்னா அது ஒருத்தனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து இதுதான் உண்மையான ஆடியோன்னு சொல்லிட்டு யாருமே வந்து சொல்லலை, எல்லாத்துக்கும் ஃபேக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும் அப்படிலாம் கிடையாது. அதே போஸ்ட் யாருக்கு போடுறீங்க? தைரியம் இருந்தால் தில் இருந்தா இது இருந்தா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி பிரியங்காவோட பேரை யூஸ் பண்ணியிருக்கணும்ட்டு. கரெக்டு தான், அதை நான் ஒத்துக்கிறேன் ரவீந்தர் சார், ஹைஃபை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது வந்து போடணுங்க. எப்படி நீ போ போடாமல் நான் வந்து இந்த ஷோவில் ஒர்க் பண்ணுற ஷோவில் இன்னொரு ஆங்கர் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு மணிமேகலை வந்து அந்த பேரை சொல்லணும்ல, அது பேசி ஆகணும், அது கரெக்ட். அடுத்து மணிமேகலை வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து அவ்வளோ தூரம் காயப்படுத்தியிருக்காங்க, அப்போ எல்லாரோடைய ரெஸ்பெக்டையும் புட்டிங்கிட்டாங்க அப்படின்றாங்க. நான் ஒன்று யோசித்தேன், எதுக்கு இவ்வளோ பொங்குறாரு இந்த மனுஷன்? ஓ, பிக் பாஸில் பேர் அடிபடுது, பிக் பாஸ்க்குள்ளே போகிறாரு, அப்போ விஜய் டிவி பாய்ச்சி கூடாது அப்படின்றதற்காக இவர் இறங்கி ஏதாவது செய்கிறாரா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி பர்சனல் அட்டாக் தானே பிக் பாஸ் டைமில் எல்லாரும் பண்ணுறாங்க. ஏன் பிக் பாஸ் டைமில் உள்ளே போன தினேஷுக்கு ஃபேமிலி இல்லையா? பிக் பாஸ் டைம் உள்ளே போன விஷ்ணுவுக்கு வந்து ஃபேமிலி இல்லையா? உள்ளே வந்து எல்லாரும் சரி பாடி ஷேமிங் பண்ணாங்க விஷ்ணுவை, சரியா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து பர்சனல் லைஃப் எடுத்து அப்படி பேசிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து கற்பெடுக்கணும்னு சொல்லி நம்ம ரவீந்திர அவர்கள் வந்து தினேஷ்காக பேசினாரே தவிர, அவர் வந்து தினேஷோருக்கு இவ்வளோ தூரம் காயப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு விசித்ராவை போட்டு ஏன் நீங்கள் இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி எவ்வளோ ஃபீல் பண்ணுன்னு சொல்லி உட்காந்து பேசினாரா ரவீந்தர்? பேச முடியாது. ஏன்னா எல்லாமே ஒரு பப்ளிக் ஃபோரம்குள்ளே வந்துட்டா whether you or me comes under criticism, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். வெதர் it's not R, அதாவது இருக்கோ இல்லையோ. ஏன்னா ஜூலிக்கு நடந்தது என்னங்க நடந்துச்சு, பிரியங்கா நடந்ததெல்லாம் ஒரு விஷயம் கூட கிடையாது ஜூலிக்கு நடந்தது. ஆனால் அந்த பொண்ணு உட்காந்து இது பண்ணிட்டா இருந்துச்சு, அவங்க பாட்டு அடுத்து இன்னிங்ஸ் வந்துட்டு விளாண்டுருக்காங்க. இப்போது யோசிச்சு பாருங்கள், சோஷியல் மீடியாங்கிறது அதுதாங்க. ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஓ இவ இப்படி தானா அப்படின்ற மாதிரி தான் வந்து பரப்புவாங்க. அதற்கான ஒரு கிளாரிட்டி நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்றதப்ப அதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க சண்டை போட்டாங்க அவங்களுடைய ஃபேன்ஸ் தான் அப்படின்னா, அப்போ பிக் பாஸில் விஜித்ரா தினேஷ் சண்டை வந்துச்சு, அர்ச்சனா விஷ்ணு சண்டை வந்துச்சு, சரி பாலாஜி ஆரிக்கு சண்டை வந்துச்சு. அப்போ பாலாஜி பக்கம் வந்து எல்லாம் அடித்தாங்க, அவருடைய ஃபேமிலிலாம் கஷ்டப்பட மாட்டாங்களா? அவரை போட்டு அந்த அடி தோவ துவைச்சாங்க. அர்ச்சனா அவர்கள் பிக் பாஸில் சீசன் ஃபோரில் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார் நம்ம ரவீந்தர் அவர்கள், இப்போ என்ன பொங்குறாப்புல அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லை. அப்போ தான் யோசிச்சோம், சரி பிக் பாஸ் போகிறனால ஏதாவது வந்து இருப்பார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பிக் பாஸை தாண்டி இன்னொரு ஒரு ஷோ கூட ஏதோ ஆங்கரிங் பண்ணுறதா ஒரு தகவல் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ மேபி அதற்காக கூட ரவீந்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளே இறங்கி செய்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் பேசுனதில் ஒரே ஒரு ஃபேக்ட்டு, மணிமேகலை அந்த பேரை யூஸ் பண்ணியிருக்கணும். மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசாக இது பண்ணல. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார், எல்லா கம்பெனியும் நடக்கிறதா நடக்குது, ஒரு பெரிய ஆங்கர் இருக்கும் பொழுது அவங்க சொல்கிறதா நடக்குது, ஆஃபீஸில் கூட கும்பிட்டு போடுறானுங்க, டாக்டராக இருக்கவன் வந்து ஏமாத்துறான், அவன் வந்து கெத்த காட்டுறான், அப்போ நீங்கள் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஒருத்தனுக்கு சூடு சொர்ண மானம் ஈனம் ரெக்கம் எக்கம் எல்லாம் இருந்தால் ஒரே நிமிஷத்தில் ஒன்று உனக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு அப்படின்னா உனக்கு தூக்கி போட்டு பந்தாட்டி வந்துடணும், சரியா? அப்படி மீறி ஒருத்தன் இதில் ஒர்க் பண்ணணும்னா அதே ஒர்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி மானம் கட்டு ஒர்க் பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அதை நார்மலைஸ் பண்ணாதீங்க ரவீந்தர் சார். உங்க மேலே பெரிய ரெஸ்பெக்ட் இருக்குது, பட் இது வந்து வெரி வெரி என்ன சொல்கிறது ரொம்ப கேவலமான ஒரு செயல் நீங்கள் செய்தது இதில். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து இப்போ நமக்கே ஆஃபீஸில் ஒரு விஷயம் நடக்குது, அப்போ வந்து நம்ம மூடிட்டு இருக்க முடியாது. ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கும். இப்போ மணிமேகலை எடுத்துக்கிட்டிங்கன்னா குக் வித் கோமாளி ரவீந்தர் பார்த்துருக்க மாட்டார். அதை பார்த்து பாருங்கள் மொதல் எல்லாம் நீங்கள் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணனால நீங்கள் ஷோ பார்த்து தான் ரிவ்யூ பண்ணுவீங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும். அதே மாதிரி குக் வித் கோமாளியும் பாருங்கள், அதில் மணிமேகலை வந்து கிட்டத்தட்ட நாலு தடவை நீ எல்லாம் என்ன ஆங்கர், நீ எல்லாம் என்ன ஆங்கர்னு சொல்லிட்டு போட்டு போட்டு அவளை வந்து செஞ்சாங்க. எத்தனை பேருக்கு அதெல்லாம் தெரியும்? அந்த பொண்ணு நானும் நினச்சேன், நானும் ரெண்டாவது இதுலேயே நான் ரிவ்யூ எடுத்து பாருங்கள், ரெண்டாவது வாரமே சொல்லியிருப்பேன், மணிமேகலை தூக்கி போட்டு வாமா, என்ன நீ இப்படிலாம் மானம் கட்டு இருக்கணுமான்ற மாதிரி நான் பேசியிருப்பேன். நாலாவது வாரம் தான் வந்து மணிமேகலை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நாலு தடவை அவங்க தாங்கிட்டு சரி பரவாயில்ல இவங்க எல்லாம் கலாய்க்கிறாங்க, இது வந்து ஒரு ஷோ அப்படின்றத தாங்கிட்டு இருக்கிற மணிமேகலை ஒரு ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆல் அது வந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப ட்ரிகர் ஆகுறாங்க. இதில் என்னங்க வந்து உங்களுக்கு தப்பு தெரியுது? ஸோ நீங்கள் ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு இப்போ இதை வந்து நார்மலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் மணிமேகலை இதுக்கெல்லாம் வந்து அசர்ற ஆளே கிடையாது அப்படின்றத இன்னமும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒன்லி பவு டவுன் டு காட்ரா, நான் கடவுளுக்கு தான் நான் தலை வணங்குவேன், மற்ற எவனும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு இது போட்டாங்க. அப்போ சும்மா இருப்பாங்களா? விஜய் டெலிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போது மணிமேகலை அவர்கள் வந்து அந்த கோட் ஆஃப் கண்டக்ட்னு சொல்லி வச்சுருப்பாங்கல்ல, அந்த அக்ரிமெண்ட்டில் போட்ட இதை வந்து அவங்க மீறிட்டாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சோர்ஸ் ரூமர்ஸ் வந்து சொல்லுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பிக் பாஸ் தமிழ் பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீலூட் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ண போகிறாங்களா. அதாவது இப்போ வந்து பிக் பாஸ் தமிழ் தமிழ் வந்து செத்து போச்சு எட்டாவது சீசன், இந்த வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் பிரியங்கா மணிமேகலையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. சரி பிக் பாஸ் என்ன எதிர்பார்க்குறீங்க இந்த வட்டம் நியூ சீசன் சொல்லிட்டு பழைய கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு சில பேர் எடுத்துகிட்டு ப்ளஸ் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் உட்கார வச்சுட்டு ஒரு ஷோ மாதிரி பண்ணி ஒரு ப்ரிலூட் மாதிரி, அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி ஷோ லான்ச் ஆகுதுன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதியோ இல்லை வந்து உங்கள் செப்டம்பர்லேயோ லாஸ்ட்லேயோ ஒரு ஷோ வந்து பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த பிளான் வந்து போயிட்டுருக்கு to increase the T R P of Bigg Boss அப்படின்றதுக்கு ஒரு பிளான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அடுத்து இந்த இஷ்யூவில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற கேட்டவங்களுக்கு தினேஷ் அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு ரீசெண்டாக, அதை பாருங்கள், அதுக்கு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். என்ன அப்படின்னா, ஏய் மணிமேகலை இன்னொரு சைடு ஆங்கர் போட்டு பிரியங்கா ஏதோப்பா போதும்ப்பா, ஸ்க்ரீன் பிளேலாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு சரியா, அதை கேட்ட சாத்துங்க, ஆ இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வந்து நம்ம பேசுகிறதே தேவையில்லை, அவங்களே சமாளிச்சுக்கணும் அப்படி மாதிரி சொல்லிட்டு it's time to move on to Bigg Boss eight அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அதே தான் நானும் சொல்கிறேன், தயவு செஞ்சு மூவ் ஆயிடுவோமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இனிமேல் வந்து யார் பேசினாலும் இனிமேல் ஒர்க் அவுட் ஆக போகிறது இல்லை. அன்லஸ் பிரியங்கா ரியாக்ட் பண்ணாத வரைக்கும் நம்மளும் வந்து இதை பற்றி வீடியோ பேச வேண்டாம். அடுத்தடுத்து பிக் பாஸ் கண்டென்ட் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.